அனைவருக்கும் வணக்கம். BLO app மூலமாக 2002 வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாத வாக்காளருக்கு அவரது குடும்ப உறுப்பினரை கொண்டு மேப்பிங் செய்து எவ்வாறு கணக்கீட்டு படிவத்தை BLO ஆப்பில் பதிவேற்றம் செய்வது என்பதை காணலாம். BLO ஆப்பை லாகின் செய்து கொள்கிறோம். அதில் SIR என்ற ஐக்கானை கிளிக் செய்கிறோம். மொழியை தேர்வு செய்கிறோம். ஃபில் எனிமரேஷன் ஃபார்ம் என்பதை தேர்வு செய்கிறோம். அதில் ஃபில் ஃபார்ம் என்பதை தேர்வு செய்கிறோம். இந்த வாக்காளர் 2002 வாக்காளர் பட்டியலில் இடம்பெறவில்லை. எனவே is elector progeny of 2002 bar 2005 elector என்பதை தேர்வு செய்து அதில் search by assembly constituency, part number, serial number என்பதை தேர்வு செய்து தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் ஈரோடு என்பதை தேர்வு செய்கிறோம். அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி 118 மொடக்குறிச்சி. அதில் பார்ட் நம்பர் 43 என்பதை தேர்வு செய்கிறோம். சீரியல் நம்பர் 488 என்பதை தேர்வு செய்தவுடன் இந்த வாக்காளருடைய உறவினர் பெயர் மேப்பிங் ஆக உடனே வெரிஃபை அண்ட் கண்டினியூ கொடுக்கிறோம். இப்பொழுது வாக்காளருடைய பிறந்த தேதி இன்பில்டாக வந்துவிட்டது. அடுத்து ஆதார் எண், அடுத்ததாக மொபைல் எண், அடுத்ததாக பெயர், வாக்காளருடைய தந்தையர் பெயர் பெரியசாமி என்பதை வந்துவிட்டது. அடுத்தது மதர், வந்துவிட்டது. இந்த ரிலேஷனுடைய டைப் அவருடைய வாக்காளருடைய தந்தை ஃபாதர் என்பதை தேர்வு செய்துவிட்டு அப்லோடு ஃபார்ம் என்பதை தேர்வு செய்கிறோம். இப்பொழுது கேமரா ஆன் ஆகிவிடும். ஓகே கொடுக்கிறோம். தற்போது படிவம் எனிமரேஷன் ஃபார்ம் அப்லோட் ஆகிவிட்டது. அடுத்ததாக வாக்காளருடைய புகைப்படத்தை கேப்சர் ஃப்ரம் பேக் கேமரா என்பதை தேர்வு செய்து மிக கவனமாக பொருத்தி எடுக்க வேண்டும். கேப்சர் ஆகிவிட்டது புகைப்படம். அவ்வளவுதான், இந்த பணி மிக எளிதாக நிறைவடைந்தது. தற்போது சப்மிட் என்பதை கொடுக்கிறோம். ஃபார்ம் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி என வந்துவிடும். இவ்வளவுதான் இந்த எனிமரேஷன் படிவம் அப்லோட் செய்யும் முறை. நன்றி.